ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸ் எல்லாம் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம லாஃப்ட்டுக்கு வந்து நிறைய ஆப்பிள் பெட்டி வாங்கி வச்சுருக்கோம் புறாக்களுக்கு தட்டடிக்கிறதுக்காக. ஸோ அந்த ஆப்பிள் பெட்டி தட்டெல்லாம் நம்ம எப்படி அடிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
மூஞ்சி ஏன்டா எவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் லைட்டாக உடம்பு சரியில்லை, அதனால தான். ஸோ இந்த ஆப்பிள் பெட்டி சீசன் டயத்தில் மட்டும் தான் கிடைக்கும். இது எந்த சீசன் கிடைக்கும் அப்படின்னா, ரெயின் சீசன் முடிஞ்சு குளிர் சீசன் ஆரம்பிக்கும் போது அந்த சீசனில் மட்டும்தான் இந்த ஆப்பிள் பெட்டிகள் கிடைக்கும், பழக்கடைகளில் கிடைக்கும். ஒரு பெட்டி அஞ்சு ரூபா அப்படின்ற மணிக்கு எங்கள் ஊரில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் மொத்தம் இருபத்தஞ்சி பெட்டிகளுக்கு மேலே வாங்கி நான் என்னோடய மொட்டை மாடிக்கு நான் தனியாலாம் கொண்டாந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இது சேர்த்தே கிட்டத்தட்ட ஒரு மாதத்து பக்கத்தில் ஆக போகுது. நம்ம இப்போ தான் அடிக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த பெட்டிகளை வந்து எப்படி நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடில் இருக்கிற எல்லாத்தையும் பிச்சுட்டு, மேலே இருக்கிற கீழே இருக்கிற டாப்பில் இருக்கிற எல்லா இதுவுமே பிச்சுட்டு, இந்த சைடில் இருக்கிற ரெண்டு ரெண்டு தட்டுகளை மட்டும் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு தட்டு ரெண்டு ரெண்டு தட்டுகளை வச்சு ரெண்டு ரெண்டு பெட்டிகளை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு பெட்டியை பிரிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு பார்ட்டிஷன் உள்ள இது கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி நம்ம பிரித்து நம்ம இப்போ வரைக்கும் வந்து அஞ்சு பெட்டிகளை அடிக்க போகிறோம். நான் அதில் வந்து உங்களுக்கு நாலு பெட்டி ஷோ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் டைம் லேப்பில் தான் மேக்ஸிமம் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம மெயின் வீடியோவை எடுத்தோம் அப்படின்னா இது வந்து ரொம்பவும் லென்த்தாக வருது, கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போகுது. அதனால் டைம் லேப் போட்டு விட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது மாதிரி ஆப்பிள் பெட்டி நம்ம வாங்கும்போது ஆப்பிள் பெட்டியில் இருக்கிற ஆணியே நமக்கு வந்து யூஸ் ஆகிக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா ஆணி காசு கொடுத்து எதுவும் வாங்கி வச்சு அடிக்கணும் அவசியமே கிடையாது. ஆப்பிள் பெட்டியில் இருக்கிற ஆணியே நமக்கு வந்து இந்த மாதிரி பார்ட்டிஷன் அடிக்கிறதுக்கோ அதை தட்டு அடிக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ் ஆகும். நிறைய பேர் இந்த ஆப்பிள் பெட்டியை வச்சு அடிக்கிற வீடியோ யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அவங்க பெரிய கூண்டாகவே அடிச்சிருக்காங்க. ஆனால் நான் வந்து ஏற்கனவே வந்து நான் தகர செட்டு போட்டிருக்கேன் அப்படின்றனால எனக்கு அது வந்து சுற்றி அடைச்சி எதுவுமே செய்யணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வந்து தனித்தனி பார்ட்டிஷனாக அதை அடித்தாலே போதும். மேலே ரெண்டு ஆணி, கீழே ரெண்டு ஆணி, அதாவது இந்த கடைசியில் ஒன்று அந்த கடைசியில் ஒன்று அடித்தாலே நமக்கு வந்து தாராளம், எதுவுமே ஆகாது. அது மாதிரி இந்த ஆணிகள் எல்லாமே வந்து சைடில் நீட்டிக்கிட்டு இருக்காக நீட்டிகிட்டு இருக்காமல் மரத்துக்குள்ளே அந்த மரச்சக்கைக்குள்ளேயே முழுசாக இறங்குன மாதிரி இருக்கணும், நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு புறாக்களுக்கோ க கையில் கால்லையோ குத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் கை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறது அதுகளோட இறகு தான். ஏன்னா எனக்கு இது மாதிரி ஏன் நான் ஏற்கனவே புறா வளர்க்கும் போது எனக்கு இது மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா புறாக்களுக்குள்ளே சண்டை வர்றது சகஜம்தான். ஆண் மேல் மேட்டிங் ஆகும்போது அந்த மாதிரி காலிங் வரும்போது நமக்கு சண்டை வரும் சில சமயங்களில். ஸோ அது மாதிரி ஆகும்போது இந்த மாதிரி கையில் அந்த ஆணிகள்லாம் இருந்தால் கையில் காலில் குத்திக்கிறதுக்கு கொஞ்சம் ஆகும். அது மாதிரி ஆகாமல் நம்ம தான் நம்ம பார்த்து நம்ம தான் நம்ம பார்த்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கான முழு பொறுப்பும் நம்மளோடது தான். அது மாதிரி இது இந்த பெட்டி நம்ம அடிக்கிறது வந்து லேசு. நம்ம ஒரு ஆசாரியை தேடி அலையங்கிட்டு அலையணும் அவசியமே கிடையாது. நம்மளே அடிச்சு இது பண்ணிக்கலாம். அது மாதிரி சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க என்னை பார்த்து இது மாதிரி அடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து ப பா பார்த்து பக்குவமாக செய்யுங்க. ஏன்னா ஆணியை உங்கள் கையில் குத்திரவும் கூடாது, அது மாதிரி எந்த புறாக்களுக்கும் எந்த ஒரு இதுவும் ஆயிடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து பதனமாக பண்ணுங்கள்.
நான் இது மாதிரி இது நான் என்னோடய சின்ன பிள்ளையிலே நான் அடிச்சிருக்கேன் அப்படின்றனால தான் எனக்கு வந்து நான் இப்போ எடுத்து டக்கு டக்குன்னு அடித்து முடிச்சிடுறேன். ஏன்னா நான் எனக்கு ஏற்கனவே இது பழக்கம் இருக்குது. நான் ஏற்கனவே புறா வளர்க்கும் போது இந்த ஆப்பிள் பெட்டி தான் என்னோடய மெயின் என்னோடய மெயின் பார்ட்டிஷனே இந்த ஆப்பிள் பெட்டி தான். எனக்கு இதை தவிர வேறு எந்த கூடுமே நான் த பெருசாக இது பண்ணதே கிடையாது. அந்த சைடு இருந்து அடிக்கும்போது இந்த பார்ட்டிஷன் எப்படி உள்ளே உட்காருதுன்னு சொல்லி கொஞ்சம் காமிக்கிறது முடியலை. அதனால் நான் வந்து இது பண்ணுறேன். ஏன்னா நானே வீடியோ எடுத்து நானே அடித்து நானே வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றதுனால. ஸோ இந்த சைடு எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது மாதிரி நம்ம கூடு லாஃப்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த ஆப்பிள் பெட்டி நான் வந்து ஒரு இருபது பெட்டி வரைக்கும் அடி அடுக்கிறதுக்கு ரெடி பண்ண ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய வேலை நேரம் போக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்த்து அடுக்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபுல்லாமே முடிஞ்சு இந்த வலை தொங்குது பார்த்தீங்களா, இந்த வலைகள் எல்லாமே நம்ம சுற்றி அடித்து வீடை கவர் பண்ணினா இங்கே பூனைகள் நடமாட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பூனைகள் இருந்தால் கண்டிப்பாக புறாக்கள் வீட்டில் தங்காது. அதனால் அதுக்காக இந்த வலையை நம்ம சுற்றி அடித்து பூனைகள் வராமல் எல்லாமே நம்ம ஏற்பாடு பண்ண போகிறோம். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லாஃப்ட் ஃபுல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் ரெடி ஆகிட்டு நாங்கள் ஃபுல் வீடியோ ஒன்று நம்ம லாஃப்ட் ஃபுல்லாமே இது பண்ணிவிட்டு நம்ம போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ச்சியாக புறா வாங்குகிற வீடியோக்கள் நம்ம அப்லோ அப்லோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தொ தொடர்ந்து புறாக்களோட வீடியோக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நம்ம சே அந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ பார்க்குற நிறையா பேர் என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நன்றி.